இருபத்தி ஆறாம் தேதி ஆப்பநாடு மறவர் சங்கம் முதுகுளத்தூர்ல வந்து ஒரு போராட்டத்துக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஒருவேளை நமக்கு போராட்டத்தை அனு அனுமதி மறுத்து நம்மளை சிறைப்படுத்துறது மாதிரி சிறைப்படுத்தாம அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்து போராட்டம் நடத்தினால் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை அனைத்து தேவேந்திர குல வேளாளர் வட்டார தேவேந்திர குல சங்கங்களோட சார்பில் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கத்துடைய தலைமையில முதுகுளத்தூர்ல வர முப்பதாம் தேதி போராட்டம்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஆயிரம் பேர் வந்தா இல்லைங்க, ஆயிரம் பேர் வந்தாங்க, நீங்க தான் வரல. நீங்க வந்து ஆ கூட தான் வந்திருப்பாங்க.
இல்ல சார், ஆயிரம் பேர் ஆமா,
கூட தான் வருவாங்க.
அது ஒண்ணும் அதுல என்ன பிரச்சனை?
அவங்க வந்து நஷ்டம் சரிங்களா?
சரி,
அவங்க வெளியில விட்டதுக்கு நீங்க பார்த்துட்டு
நாங்க இதே மதுரையில எத்தனையோ போராட்டம் பண்ணியிருக்கிறேன். என்னைய பார்க்க எத்தனையோ தலைவர்கள் வந்து பேசிட்டு போயிருக்கிறாங்க. பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நாலு பேர் போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, பேசிட்டு வந்திருக்கிறோம். அங்கே சிட்டியில உள்ள கமிஷனரோ எஸ்பியோ அவங்களும் போலீஸ் தான், இங்கேயும் அதே ரூல் தான் இருக்குது. நீங்க புதுசா இதே பரமக்குடியில ஏற்கனவே கைது பண்ணி ரயில்வே ஜங்ஷன்
இல்ல இல்ல அதே ரோடு தான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எதுக்கு
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
இழிவுபடுத்தி பேசுகின்ற இழிவுபடுத்தி பேசுகின்ற விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். தேவேந்திர குல வேளாளர்களை
ஆ முடிஞ்சு. எங்க இருக்கீங்க? ஆஃபீஸ் தான் இருக்கியா? சரி சரி, அதான் சரி அப்புறம் பாட்டு போகலான்னு பார்த்தேன். சரி. ஆ இன்னும் அதுக்கப்புறம் எதுவும் தெரில. ஒருத்தர் உள்ள அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க மண்டபத்துக்குள்ள. அப்படியே அவங்க எல்லாம் இருக்கேன், நாம வெளில இருக்கேன். அது உள்ளே இருக்கிறது ஆமாம், ஒரு ஐநூறு அறநூறு பேர் இருக்கும் உள்ள. மற்றவங்க எல்லாம் போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஆமாம், லேடிஸ் அங்கிட்டு அங்கிட்டு ஒரு ஐநூறு அறநூறு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த மண்டபத்தில். ஆ அலாலியா கேட்குறப்ப ஒன்றும் கேட்குற சரியாக கேட்க மாட்டேங்குது. ஹலோ, உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆ.
வட்டார சங்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தோம். ஆனால் அனுமதி கிடைக்கவில்லை. உயர்நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்துள்ளோம். அது கிடைக்குதோ கிடைக்கவில்லை, அனுமதி கிடைக்குதோ இல்லையோ, வரும் முப்பதாம் தேதி கண்டிப்பாக முதுகுளத்தூர் வட்டார சங்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அதற்கு அனைத்து சங்கங்களும் எங்களுக்கு ஆதரவு தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
இப்ப என்னன்னா ஒரு கடைசியான ஒரு செய்தி, இப்ப கடைசியா இப்ப கடைசியா இல்ல ஒரு செய்தி, இப்ப முதுகுளத்தூர் தாலுகா சங்கத்துடைய தலைவர் வந்து அண்ணன் வந்து அவருடைய சத்த வேகமா கேட்கறதுனால நான் சொல்றேன், சரியா? இப்ப வர்ற இருபத்தி ஆறாம் தேதி ஆப்பநாடு மறவர் சங்கம் முதுகுளத்தூர்ல வந்து ஒரு போராட்டத்துக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஒருவேளை நமக்கு போராட்டத்தை அனு அனுமதி மறுத்து நம்மளை சிறைப்படுத்துறது மாதிரி சிறைப்படுத்தாம அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்து போராட்டம் நடத்தினால் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை அனைத்து தேவேந்திர குல வேளாளர் வட்டார தேவேந்திர குல சங்கங்களோட சார்பில் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கத்துடைய தலைமையில முதுகுளத்தூர்ல வர முப்பதாம் தேதி போராட்டம். போராட்டத்தை எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்கணும். கூடுதலா இந்த ராமநாதபுரம் மாவட்ட தேவேந்திர குல வேளாளர்கள் முன்னெடுத்த இந்த பெருந்திரள் போராட்டத்திற்கு வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்ட மூவேந்தர் புலிப்படையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பாஸ்கர் பாஸ்கர் மூவேந்தர் புலிப்படையுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஐங்கரன், சகோதரர் ஐ சகோதரர் ஜாகிர் ஹுசேன், தமிழர் உரிமை மீட்பு கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் லெனின் கென்னடி திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறார். அதே தேவேந்திர குல வேளாளர்.
மகாஜன சபையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜபாளையம் ஜெயக்குமார் இந்த நம்மளுடைய போராட்டத்திற்கு வருகை தந்த சகோதர தம்பி எஸ் ஆர் பாண்டியனை தேனி மாவட்ட காவல்துறை கைது செய்து வைத்திருக்கின்றார்கள். அந்த இப்போது நாம் இந்த ராமநாதபுரம் மாவட்ட இந்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை உடனடியாக தேனியிலே சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்ற தம்பி எஸ் ஆர் பாண்டியன் அவர்களை விடுதலை செய்வதற்கு உடனடியாக இருக்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்று மேலும் ஒரு எல்லாருடைய பேர் எல்லாருமே வந்திருக்காங்க, பெரியவங்க எல்லாரும் எல்லாருடைய பெயரையும் சொல்ல எல்லாருடைய பெயரையும் நாங்கள் கூறியதாக நினைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் நாம் நம்முடைய ஒற்றுமை மட்டுமே பலம், ஒற்றுமை மட்டுமே பலம். இந்த ஒற்றுமையை என்றைக்குமே நாம் முன்னெடுத்து கொண்டு போய் அனைத்து விடயங்களையும் ஜெயிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாம் எப்படி வந்தோமோ அதே போல அமைதியாக அவரவர்கள் கிராமத்திற்கு கலைந்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கண்டிப்பான என் தேவேந்திர வேளாளர் உறவுகளுக்கு உங்களுடைய பாதங்களுக்கு நிகராக சமர்ப்பித்து உங்களை வணங்கி வருக வருக என்று எல்லோரும் வரவேற்று வாழ்த்து ஒரு சிறு சிறு நேரத்தில் நன்றி கூறி விடைபெறலாம் என்று உங்கள் முன் இருக்கிறேன். நாங்கள் போன இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் போன ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் எல்லா வட்டார சங்கத்துகளையும் கூட்டி ஒருங்கிணைத்து இதற்கான முன்னெடுப்புகளை ஆலோசனை செய்து எல்லாரும் வட்டார சங்கமும் ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும் என்று கூறி அதற்கு அண்ணன் பெரியலை நீதி அவர்களும் பாலா அவர்களும் அழகர்சாமி பாண்டியன் அவர்களும் இன்னும் எண்ணற்ற அந்த வட்டார சங்க தலைவர் செயலாளர் அவர்களும் எல்லாரும் இணைந்து இனிமேல் இந்த பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த பகுதியில் என்ன நடந்தாலும் தேவேந்திர வேளாளருக்கு என்ன ஒரு இழப்பு, என்ன ஒரு இடர்கள் ஏற்பட்டாலும் அதை ஒன்றிணைந்து ஒன்றாக நினைந்து ஒன்றாக சேர்ந்து களமாட வேண்டும் என்று எல்லோரும் முடிவெடுத்து செய்ததன் அடிப்படையில் நாங்கள் உடனுக்குடனே நேரம் காலம் தாமதிக்காமல் உடனடியாக இதை கையில் எடுத்து அனைவரும் சேர்ந்து கைகோர்த்து இந்த வேலையை கையில் எடுத்தோம். அனைவரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா வட்டார சங்கங்களும் ஒருங்கிணைந்து மக்களை திரட்டி பெரும் திரளாக இன்றைக்கு பத்தாயிரம் பேர், கிட்டத்தட்ட ஐயாயிரம் பெண்களும் ஐயாயிரம் ஆண்களும் என்று பத்தாயிரம் பேர் இங்கே கூடி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அரசுக்கு நாம் நாம் செவி சாய்க்க சொல்லி குரலிட்டிருக்கிறோம். ஆகையால் இதுபோல எப்போதும் ஒன்றிணைந்து நின்றால் இந்த அரசு நம்மை திரும்பி பார்க்கும் என்று கூறி எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு மாவட்ட மாவட்ட ரீதியாக அனைவருக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக இந்த தண்ணி பாட்டிலு பிஸ்கட்டு அண்ணன் ஒருத்தவங்க செஞ்சாங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. அவங்களாம் வந்து அரசு ஊழியர்கள்லாம் சேர்ந்து பண்ணாங்க. அது மாதிரி நோட்டீஸு வால் போஸ்ட்டு அது நான் உடனே முன்னிலைப்படுத்தி நான் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தேன். மொத்தமாக இது மாதிரி வாகனங்கள் செல்லும் போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த டீசல் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து எல்லா வட்டாரம் சேர்ந்து செலவு செய்து நாங்கள் இந்த வேலையை சரியாக முடிப்பதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்த எல்லோருக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி மீண்டும் அவர்கள் உங்களிடத்தில் உரையாற்றுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சொல்றீங்க ஒரு வார்த்தை உள்ள வந்து நம்ம நோட் பண்ணணும். உள்ளே உட்கார்ந்து வரவே மாட்டோம்.